அன்பிற்குரிய இஸ்லாமிய நெஞ்சங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்றைக்கு கடன்கள் இல்லாத மனிதர்கள் ரொம்ப ரொம்ப கம்மி. கடனுடைய சுமைகள் ஏதாவது ஒரு தேவையா இருந்தாலும் இன்றைக்கு கடனை வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இன்னைக்கு நாம தள்ளப்பட்டிருக்கின்றோம். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இந்த துஆவை காலையில் மாலையில் நீங்கள் ஓதி வாருங்கள், உண்மையாகவே அல்லாஹு தாலா கொஞ்சம் நாட்களிலேயே உங்களுடைய கடனுடைய சுமைகளை அல்லாஹ் ஒரு தூசியாக அல்லாஹ் பறக்கச் செய்து விடுவான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கங்க. முதல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நிறைய சொல்யூஷன், நிறைய தீர்வுகளை நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு உள்ள காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அதை நம்ம எடுத்து அமல் செய்யறது. அன்பார்ந்தவர்களே, வடநாட்டுகளில் இருக்கக்கூடிய மௌலானா உசாமா ஃபாரூக்கி பெரிய முஃப்தி சாப் அவர்கள் சொல்வார்கள், எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து லட்சம் கடன் இருந்துச்சு. ஹஸ்ரத் அவங்க சொல்றாங்க, இந்த துஆவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த இந்த துஆவை நான் காலையிலும் மாலையிலும் ஓதி வந்தேன். உண்மையாகவே நம்பிக்கை வைத்து பெருமானார் சொன்ன துஆவாச்சுன்னு சொல்லி நான் ஓதிட்டு வந்தேன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நான்கே நான்கு நாட்களில் அல்லாஹ் என்னுடைய கடனுடைய சுமைகளை அல்லாஹ் நீக்கிவிட்டான். சுப்ஹானல்லாஹ். அதே போல ஹஸ்ரத் அவங்க சொல்றாங்க, ஒரு மனிதர் ஹஸ்ரத்துக்கு ஃபோன் பண்ணி ஒன்றரை கோடி எனக்கு கடன் இருக்கு ஹஸ்ரத், நான் எவ்வளவோ அமல்கள் செய்யறேன், வதாயிஃப் எவ்வளவோ நன்மையான காரியங்கள் செய்யறேன், ஆனா என்னுடைய கடன் கொஞ்சம் கூட குறைவதாக நான் பார்த்ததே இல்லை, நான் என்னதான் செய்யறது, இதற்கு என்ன ஒரு தீர்வு ஹஸ்ரத்னு சொல்லி ரொம்ப கவலையாக கேட்டாங்களா. அப்போ ஹஸ்ரத் அவங்க சொன்னாங்களா, இந்த துஆவை நீங்கள் ஓதிட்டு வாங்க. காலையிலும் மாலையிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த இந்த துஆவை நீங்கள் ஓதிட்டு வாருங்கள், அல்லாஹ் கொஞ்சம் நாள்லேயே அல்லாஹ் உங்களுடைய கடனை அல்லாஹ் அப்பாற்படுத்தி விடுவார். அதே போல அந்த நபரு இந்த துஆவை ஓதிக்கிட்டே வராரு. பாருங்க அல்லாஹுடைய கராமத், அல்லாஹுடைய குதிரத்தை பாருங்கள். எந்த அளவுக்கு நாம நம்பிக்கை வைத்து இன்ஷா அல்லாஹ் ஓதுவோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் மிக விரைவாக அல்லாஹ் அந்த கடனுடைய சுமைகளிலிருந்து அல்லாஹ் நம்மளை காத்து விடுவார். அந்த நபர் ஒரு பதினஞ்சு நாளைக்கு பிறகு ஃபோன் பண்றாரு ஹஸ்ரத்துக்கு. அல்லாஹ் பதினஞ்சு நாட்கள்லேயே அவர்களுடைய கடனை அல்லாஹ் தூரப்படுத்தி விட்டார். அந்த நபர் சந்தோஷமாக, ஹஸ்ரத் நான் இந்த துவாவை ஓதிட்டு வந்தேன், பதினஞ்சு நாள்லேயே என்னுடைய கடன் எப்படி போச்சுன்னே தெரியல, அல்லாஹ் என்னை அவ்வளவு லேசாக ஆக்கிவிட்டான், இந்தாங்க என்னுடைய புறத்திலிருந்து ஒரு லட்சம் ரூபாய் உங்களுக்கு ஹதியாவாக நான் கொடுக்கிறேன். ஹஸ்ரத் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்போ கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம். இப்போ எதுவாக இருந்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த துஆக்களை நாம வெறுமனே வாயின் மூலமாக ஓதக்கூடியதை விட ஒரு சுபஹான் அல்லாஹ்வாக இருந்தாலும் மனதால் அல்லாஹ்வின் மீது யக்கீனை வைத்து தவக்குலாக நம்பிக்கையோடு நீங்கள் ஓதி பாருங்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அதற்கு தரக்கூடிய பலனை தனிங்க. அப்போ அன்பார்ந்தவர்களே, நாம என்ன பார்க்கணும்? அந்த துஆ என்ன துஆ தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இந்த துஆவை நீங்கள் குறித்துக் கொள்ளுங்கள். சகோதர சகோதரிகளே, இந்த துஆவை குறித்துக் கொண்டு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா இன்னைக்கு கடனுடைய சுமைகள் அல்லாதவர்கள் இன்னைக்கு உலகத்துல பெரும்பாலானவர்கள் இல்லை. எல்லாரும் இன்னைக்கு கடனுடைய விஷயத்துல இன்னைக்கு சிக்கி முக்கி கொண்டு இருக்கின்றோம். அதான் சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த துஆவை ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகும் மக்ரிபுடைய தொழுகைக்கு பிறகும் நீங்கள் ஓதி வாருங்கள். என்ன துஆ தெரியுமா? இந்த துஆவை நான் கொடுத்திருக்கிறேன், தமிழ்லையும் கொடுக்கிறேன், அரபிலையும் கொடுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஸ்ன்.
வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸ்ல் வ அஊது பிக மினல் புஹ்லி வல் ஜுபுன் வ அஊது பிக மின் கலபதி தைனி வ கஹ்ரிர் ரிஜால். ரொம்ப சின்ன ஒரு துஆ தான், நம்ம இதை பெருசா நம்ம இதை எடுத்துக்க வேணாம். இப்போ கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆவை நாம சொன்னது போல ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகும் மகரிபுடைய தொழுகைக்கு பிறகும் அனுதினமும் ஓதிட்டு வாருங்கள். குறிப்பாக நம்பிக்கையோடு ஓதுங்கள். என்னுடைய கடனுடைய சுமையை அல்லாஹ் இந்த துஆவின் மூலமாக, அந்த பரக்கத்தின் மூலமாக அல்லாஹ் மிக விரைவில் அல்லாஹ் தூரப்படுத்துவான், அதிலிருந்து நம்மளை காப்பாற்றுவான். மிக விரைவாக அல்லாஹ் அந்த கடனுடைய சுமைகளை நமக்கு லேசாக்குவான் என்ற ஒரு நல் நிய்யத்தோடு இன்ஷா அல்லாஹ் அனைவர்களும் ஓதிட்டு வாருங்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா கடனுடைய தேவைகளிலிருந்தும் கடனுடைய சுமைகளிலிருந்தும் இதற்கு பிறகு நாம மற்றவர்களில் கையை நீட்டி கடனை வாங்கக்கூடியவர்களிலிருந்தும் அல்லாஹ் அனைத்தையும் விட்டு அல்லாஹ் நம்மளை இந்த துஆவுடைய பரக்கத்தால் அல்லாஹ் நம் அனைவர்களையும் காப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.